ஹாய் டீச்சர்ஸ், இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா tet தேர்வு அறிவிப்பு எப்போது, ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து tet exam எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியராக நம்ம வந்து அரசு பள்ளியில் பணிபுரியணும் அப்படின்னா இந்த tet exams வந்து என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். இப்போ லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நியமன தேர்வு இது எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அந்த நியமன தேர்வு எழுதணுன்னாலும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கணும், tet exams வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். tet exam பார்த்தீங்கன்னா NCTE அந்த அறிவுரைப்படி வருஷத்துக்கு 2 டைம் வந்து கால்ஃபர் பண்ணணும், சரிங்களா? அது வந்து சிடெட் வந்து கரெக்டாக ரெகுலராக வருஷத்துக்கு 2 டைம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணி எக்ஸாம்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம TN TET மட்டும் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி நடக்கிறதில்ல. நமக்கு TN TETல ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏப்ரல் மந்த்து நடந்து ஜூலையில் வந்து எக்ஸாம் இதெல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆனுவல் பிளானில் இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் தற்போது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த்து நடக்குது. இது வரைக்கும் tet எக்ஸாமை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல, சரிங்களா? அதனால் பிஎட் முடித்தவங்க, அதை பிஎஸ்சி பிஎடு இதெல்லாமே முடித்தவங்க பார்த்திங்க அப்படின்னா tet exams வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்து யூஜிடிஆர்பியில் கால்ஃபர் பண்ணாங்கன்னா அது வந்து எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tet தேர்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிஎட் பட்டதாரிகளுக்கும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்களுக்கும் ஏமாற்றத்துக்குள்ளாகியுள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து ஆசிரியர்கள் வந்து சொல்லும்போது சிடெட் எனப்படும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு NCTE விதிமுறையின் பின்பற்றி ஆண்டுக்கு இருமுறை நடத்தப்படுகிறது. அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியமும் ஆண்டுக்கு 2 தடவை tet தேர்வை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது தனியார் சுயநிதி பள்ளிகள் கூட டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு தான் பணிக்கு தேர்வு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் பதவிக்கான போட்டித் தேர்வை எழுத tet தேர்ச்சி அவசியம். எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் tet தேர்வுக்கான அறிவிப்பை உடனடியாக வெளியிடப்பட்டு விரைந்து தேர்வு நடத்தி முடிவுகளை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் சொன்னதாக ஒரு இது தகவல் சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னா, ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்துவது குறித்து அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஒப்புதல் கிடைத்ததும் தேர்வுக்கான தேதிகள் அறிவிக்கப்படும் என அவர்கள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து அந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையிலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு tet exams தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த நியூஸ் வந்து நமக்கு வந்து 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு, சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து ஆனுவல் பிளானில் ஏப்ரல்லே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து டிஆர்பி கால்ஃபர் ஆகும், அதாவது pgtrb வந்து கால்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜிடிஆர்பிக்கு வெயிட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து tet exam எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். மோஸ்ட்லி அடுத்த எக்ஸாம் tet அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபைனலாக ஒரு 90% வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஸோ இதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.